வணக்கம். எங்களை ஆட்டினார், பேசினார். அவர் பேசிய பிறகு இந்த கோயில்களுடைய ச-, மொத்த பூர்வீக சமாச்சாரத்தையும் கொண்டு வந்து மக்கள் முன்னாலே தெளிவாக நிறு-, நிறுத்திவிட்டார். பொதுவா இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய தலைவர் தென்பாண்டி சிங்கம் அருமை அண்ணன் வைகோ அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக போராடக்கூடிய இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவர் எல்லாவற்றையும் சொன்னார். அதாவது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனியில இருந்து எல்லா நெய்வேலி லிக்னைட் தொழிற்சாலையில இருந்து காவேரியில விவசாயி பிரச்சனைகளுக்காக, விவசாயிகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எதை சொன்னார்களோ அதை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல், சொத்து, சுகம், பணம் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏழை எளிய மக்களுக்காக, கீழே இருக்கிற அடித்தட்டு மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டிலே வைகோ அவர்கள். அது எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒன்றும் சாதாரண மிட்டா மிராசு, அதாவது பூண்டி வாண்டையாறு, பொள்ளாச்சி மகாலிங்கம், சர்க்கரை வண்டாரியார், வடபாதி மங்கலம் போன்ற பெரும் மாபெரும் தலை சொந்தக்காரர்களுக்காக வாதாடக்கூடிய தலைவர்கள், ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் தான் வைகோ அவர்கள். இன்னைக்கு டாடா, பிர்லா, அதானி, அம்பானிக்காக சில பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். டாடாவுக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் சில பேர் இன்றைக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் ஏழை எளிய மக்களுக்காக வார-, வாதாடி கொண்டிருக்கிறோம். இங்க எனக்கு முன்னாலே பேசிய காந்தி, யாரோ நாகராஜ், இவெல்லாம் சாதாரண ஆள், பிராடு, பொதுமக்களை ஏமாற்றுகிறவங்கள். ஒரு பெரிய தலைவரை பற்றி பேசுகிற நேரத்தில் இவர்களை பற்றி நாம் பேச வேண்டுமா என்று நான் கொஞ்சம் எண்ணுகிறேன். கஞ்சா விற்கிறவன், அபீன் விற்கிறவன், கள்ளக்கடத்தல் பண்றவன், சம்மரக்கட்டை விற்கிறவன், இவெல்லாம் இன்றைக்கு நாட்டில் பெரிய அரசியல்வாதி போல இன்றைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என் பக்கத்தில் ரெட்ஹில்ஸில் ஒருத்தர் மிளகா பொடி வெங்கடேசன் செம்மரக்கட்டையில ஊழலில் உள்ளே போயிருக்கிறார். அதே போல சில பேர் இந்த கஞ்சா விற்கிறவன்லாம் இன்றைக்கு பெரிய ஆளா வெளியே வந்திருக்கிறான், பெரிய கார்ல வர்றான். ஆந்திரால இருந்து கஞ்சா கடத்துறவன்லாம் யாருன்னா இது மாதிரி ஆளுதான். பொதுமக்களுக்கும் சமூக விரோத செயல்கள் செய்து கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளையடிக்கிறவன் தான் இந்த கூட்டம்.
இவர்கள் தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு நாட்டிலே ஒரு முதலமைச்சர் நல்ல திட்டங்களை கொண்டு வருகிறார், மக்களுக்காக பாடுபடுகிறார் என்றால் அந்த திட்டத்தை கெடுப்பதற்கு சில கையாட்கள் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை போன்றவர்கள் தான். ஒரு தம்பி பேசுகிற நேரத்தில் சொன்னார், இன்றைக்கு அதிகாரிகள் ஆட்சி சரியாக இருந்தால் கூட அதிகாரிகள் சரியாக இல்லை என்று சொன்னார். உண்மைதான் அது. தாசில்தார் பட்டா, அதாவது சர்க்கார் முதலமைச்சர் பட்டா கொடுக்க சொல்றார். முன்னெல்லாம் சொல்லுவான், இது பெல்ட் ஏரியா, இந்த பெல்ட் ஏரியால மூணு சென்ட் கொடுக்க கூடாது, ரெண்டு சென்ட் கொடுக்க கூடாதுன்னு. கிராம நத்தம் யார் எவ்வளவு அனுபவிக்கிறார்களோ அத்தனை சென்ட் அவனுக்கு பட்டா கொடுக்கணும், சட்டமே இருக்குது. கிராம நத்தம் யார் எவ்வளவு அனுபவிக்கிறார்களோ அந்த காலத்துல வெள்ளக்காரன் காலத்துல கிராம நத்தத்தை எதற்கென்று ஒதுக்கினால் வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட இடம்தான் கிராம நத்தம். அது யாரும் கையகப்படுத்த முடியாது. சர்க்கார் நினைத்தா கூட கிராம நத்தத்தை கையகப்படுத்த முடியாது. இவர் ஒருவர் பெரியவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு நாலு பிள்ளைகள் இருப்பார்கள். நாலு பிள்ளைகளுக்கு பின்னாலே கிராம நத்தம் அந்த காலத்திலவே ஒதுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொருத்தர் முப்பது சென்ட், நாற்பது சென்ட், ஐம்பது சென்ட் வச்சிருப்பான். ஆனா கிராம நத்தம் யார் அனுபவிக்கிறார்களோ அது அவர்களுக்கு தான் சொந்தம். பட்டா இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, கிராம நத்தத்துக்கு பட்டா இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. யார் எவ்வளவு கிராம நத்தம் அனுபவிக்கிறார்களோ அந்த காலத்துல கிராம நத்தம் வீடு கட்டுவதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடம். ஆகவே இப்போ ஏழை எளிய மக்களுக்கு மூணு சென்ட் கொடுக்கணும், ரெண்டு சென்ட் கொடுக்கணும்னு சொல்றான் அதிகாரி. அதிகாரிகள் செய்வது அவ்வளவு அயோக்கியத்தனம். சில அதிகாரிகள் நல்லவர்களும் இருக்கிறார்கள், எல்லாரையும் நான் குறை சொல்ல முடியாது. சில அதிகாரிகள் உண்மையாகவே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறார்கள். சில பேர் காசு கொடுத்தாதான் ரெண்டு சென்ட் மூணு சென்ட் கூட பட்டா கொடுக்குறாங்க. ஆகவே இப்பேற்பட்ட காலம் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பெல்ட் ஏரியா பொன்னேரியாக இருந்தாலும் மீஞ்சூராக இருந்தாலும் எங்க பகுதியில் இப்பொழுது ஆவடி, திருநின்றவூர், பூந்தமல்லி எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, பெல்ட் ஏரியா என்று பார்க்காமல் யார் யார் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க வேண்டும் என்று உத்தரவே போட்டுக்குது. ஹைகோர்ட்டே ஆர்டர் சொல்றான், நீதிமன்றமே ஆணை இடுகிறது. ஒண்ணு இல்லை. இதோ வந்திருக்கிறார் பிரதாப், எங்க பூ கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர். இவர் ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார் தொடர்ந்து ரெண்டு ஆண்டு காலமாக. ஒரு கம்பெனி, எம்டிசி கம்பெனி கும்மிடிப்பூண்டியில இருக்கிறது. முப்பது ஏக்கர் நீர்நிலை போகும்போது மடக்கி வச்சுக்கிறான். முப்பது ஏக்கர், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்ல.
நம்ம யாராவது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அனாதீனம் வச்சிருந்தா உடனே அதிகாரி அதை புடுங்கன்றான். ஒரு கம்பெனி, ஒரு தொழிற்சாலை, எம்டிசி கம்பெனி என்றவன் வடநாட்டுக்காரன் முப்பது ஏக்கர் நீர்நிலை புறம்போக்க அனுபவிச்சுக்கிறான். ஆடு மாடு மேய்க்கப்பது, குடிக்க தண்ணி, மாட்டுக்கு தண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி இடம் அது. வாய்க்கால் போகணும், ஏரி வாய்க்கால், கலங்கள், இதையெல்லாம் மடக்கி முப்பது ஏக்கர் அந்த கம்பெனிக்காரன் தொழிற்சாலைக்காரன் வச்சுக்கிறான். இப்ப அவர் நீதிமன்றத்துக்கு போனார். ஏந்து நில்லு, இவர் ஒரு வழக்கறிஞர், கும்மிடிப்பூண்டியில நாகராஜ கண்டியில இவர் ஒரு வழக்கறிஞர். அந்த கம்பெனி மேல ஹைகோர்ட்ல கேஸ் போட்டுக்கிறார். ஹைகோர்ட் என்ன சொல்றான்? முப்பது ஏக்கர் நிலத்தை நீர்நிலை புறம்போக்க அப்புறப்படுத்த என்று சொல்றான். ஹைகோர்ட் உத்தரவே போடுறான். மாவட்ட ஆட்சியரோ வருவாய்த்துறை அதிகாரியோ இவ்வளவு வரை அதை அகற்றவே இல்லை. தாசில்தார் ஒரு லங்கை இலங்கை தொழிலாளி சாதாரணமானவன் ஒரு மூணு சென்ட் நில இடத்துல சிலோன் தொழிலாளி, சில ஈழத்து அகதி, சிலோன் சிலோன்காரன் தான் அவர். ஆ? அகதிகள் முகாமில் இருக்கிறவன் ஒரு வீடு கட்டிட்டான்னு இதே தாசில்தாரும் ஆரையும் போய் அவன் வீட்டை இடிக்கிறான். அவன் கிருஷ்ணாலும் பெட்ரோலும் ஊத்தி கலந்து செத்துட்டான். ஆ? வட்டாட்சியர் பிரீத்தி, அந்த அம்மா ஒரு லேடி, அதாவது பெண் அதிகாரி, மனிதாபிமானம் இருக்கு, மனிதாபிமான இல்லாத பிரீத்தி அந்த அம்மா. இப்ப இந்த முப்பது ஏக்கர் ஹைகோர்ட் இப்ப ரெண்டாவது தீர்ப்பு கூட கொடுத்துட்டான் ஹைகோர்ட்ல. ரெண்டு ஆர்டர் வாங்கிட்டாரு. இன்னும் மாவட்ட ஆட்சியரை நானும் இவரும் எல்லாரும் போய் பார்க்கிறோம், அதை அகற்றுங்கள், காலி செய்யுங்கன்னு. இன்னும் மாவட்ட ஆட்சியரும் கண்டு கொள்ளவில்லை, வருவாய்த்துறை அதிகாரிகளும் கண்டு கொள்ளவில்லை, தாசில்தார். ம்ஹும். இதே ஒரு விவசாயி ஒரு இருபது சென்ட் முப்பது சென்ட் இடம் புறம்போக்கு வச்சிருந்தா அவனை போய் பிடுங்குவான். அவன் நாடு மேல முதலமைச்சர் உத்தரவு போடுறார், கீழே இருக்கிறவன் அதை அதை அதிகாரப்படுத்துவது, அதை மக்களிடம் சேர்ப்பது யார் என்றால் அதிகாரிகள். V A O, R I, tahsildar, R D O, D R O, மாவட்ட ஆட்சியர். சரியில்லையே. இந்த இவன் மொட்டை பெட்டிஷன் போடுறான் நாகராஜி, கட்டிங் காந்தி, இவனெல்லாம் உள்ள வச்சு என்ன பண்ணு தெரியுமா? சுண்ணாம்பு காவால முடிச்சு உள்ள தள்ளணும்.
சுண்ணாம்பு காவாயில் எடுத்து போய் வைக்கணும் அவனை, இல்லை வேற மாதிரி வேலை செய்யணும். அவன் எவ்வளவு பேர்கிட்ட ஏமாத்துறான்? டிஜேஎஸ் எம்எல்ஏ கிட்ட போறான், ஆர்எம்கே முன்ரத்தனம் கிட்ட போறான். யார் யார் வசதி படைத்தவனோ அவன் மேல மொட்டை பெட்டிஷன் போடுறான். யாரு? இந்த நாகராஜ், காந்தி, இவனுங்கெல்லாம். இவர்களையெல்லாம் களை எடுக்க வேண்டும். இதுக்கு சில காவல்துறை அதிகாரிகள் இவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள். சில அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மக்களுக்கு சமூக விரோத செயல்கள் இப்பேற்பட்ட இவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள். அதுல சில கருங்காலிகள். அதுல எல்லா அதிகாரியும் இல்லை, ஒரு அதிகாரி என்கிட்ட எல்லாத்தையும் பேசினாரு. அந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் சொல்றாரு, மீஞ்சூர் இன்ஸ்பெக்டர், சார் எம்எல்ஏ மொட்டை பிடிஷன் போடுறான் சார். யாரு? காந்தி. அவன் பேர் என்ன? கள்ள நோட்டு நாகராஜ். கள்ள நோட்டு நாகராஜ் காந்தி. ஒரு அதிகாரி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு என்கிட்ட, எங்க மேலே மொட்டை பெட்டிஷன் போடுறான், இன்ஸ்பெக்டரே மிரட்டுறான். ஆகவே இப்படியெல்லாம் இந்த பகுதியில ஏமாற்றி கொண்டு அவன் ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து மரத்துல பிடிச்சி கட்டணும். கட்சி கட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் பொதுமக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அவனை ரெண்டு பேரையும் பிடிச்சி எங்கன்னா கட்டிடணும் மரத்துல. அந்த காலத்துல அதான் செய்வான் நக்சலைட். ஆந்திரால நக்சலைட் என்ன பண்ணுவான் தெரியுமா? ராத்திரியோட ராத்திரி பிடிச்சி மரத்துல கட்டுவான். அதிகாரத்தை அவனே கையில எடுப்பான். அது போல சில நடவடிக்கைகளை எடுத்தால்தான் இப்பேற்பட்ட பேர் வழிகளை ஒடுக்க முடியும். போலீஸ் கிட்ட போறான், ஒரு கேஸ் போடுறான், உடனே ஜாமீன்ல வெளியே வர்றான், மறுபடியும் அவன் வேலையை ஆரம்பிக்கிறான். ஆகவே இதற்கு நிரந்தரமான தீர்வு என்றால் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும். அந்த அறுவை சிகிச்சை செய்தால் மறுபடியும் அது வேலை நடக்காது. அறுவை சிகிச்சை, ஆபரேஷன் ஆஃப் தியேட்டர் சக்சஸ் பண்ணுங்க. அதுல அது போன்ற வேலைகளை செய்தால்தான் இப்பேற்பட்டவர்களை எல்லாம் ஒடுக்க முடியும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இங்க ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் இருக்கிற இயக்கம் இந்த இயக்கம். தமிழ்நாடு போல கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் இந்துக்களும் மாமன் மச்சான் என்ற உறவோடு இருப்பது தமிழ்நாட்டில் ஒன்றுதான், வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் முஸ்லீம் நம்மளை பார்த்தா என்ன மாமா சௌகரியமா இருக்கிறியான்னு கேட்பான், முஸ்லீம் கேட்பான். அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் ஜெய் ஆசீர்வாதம் ஐயானுவான் பாதிரியார், தோத்திரம் ஆண்டவரே, ரைட் தோத்திரம் ஆண்டவரே, நாமும் அதான் சொல்லுவோம். ஆகவே எல்லோரும் எல்லா மதத்தையும் மதிக்கிற இயக்கம் இந்த இயக்கம். சில மாநிலங்களில் இன்னைக்கு வடக்க வடக்க போனீங்கன்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர்களுக்கு எப்போதுமே ஒரு வெறியை உருவாக்குவான். இந்த நாட்டில் மட்டும் அது தமிழ்நாட்டில் அந்த மத வெறி கிடையாது. இது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்முடைய தலைவர் வைகோ அவர்களும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகுகிறோம். இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற நமது தளபதி ஸ்டாலின் ஆட்சியிலே எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கு எல்லோரும் சமூக உறவோடு இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.